ஆளும் ஹரியானா மாநிலத்தில் புரன்குமார் என்ற IPS அதிகாரி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். 11 பக்க கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த கடிதத்தில் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் தன்னை துன்புறுத்தியதாகவும் அவமானப்படுத்தியதாகவும் மனிதனை மனிதனாக நடத்தவில்லை என்றும் பல காரணங்களை சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அவரே முடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த அளவிற்கு ஒரு IPS அதிகாரியை தற்கொலை செய்து மாய்த்து கொள்ள ஒரு அரசு நடத்துகிறது என்றால் சாதாரண பாமர மக்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த தேசத்தில் இருக்கிறது என்பதைத்தான் அது காட்டுகிறது. உடனே எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஹரியானாவுக்கு சென்று அந்த குடும்ப சகோதர சகோதரிகளுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். கவலைப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாம் உங்களோடு இருக்கிறோம், இதற்கு தீர்வு காணப்படும் என்று. ஆகவே புரன்குமார் IPS உடைய இந்த தற்கொலைக்கு தூண்டிய அரசையும் அதிகாரிகளையும் கண்டித்துதான் இன்று இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த முகப்பேர் பகுதியில நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், ஹரியானாவில் நடந்தது இதை கடந்து விடலாம் என்று இல்லை. இன்று ஹரியானாவில் நடக்கிறது, நாளைக்கு எல்லா மாநிலங்களிலும் பரவும். இதை கண்டிக்க வேண்டும். ஜனநாயக சக்திகள் எல்லாம் கண்டிப்பதற்கு முன்வர வேண்டும். ஒரு உயிர் போயிருக்கிறது, அதுவும் பெத்த படித்த ஒரு IPS அதிகாரி, ஒரு அறிவு ஜீவி, மக்களுக்காக போராடக்கூடியவர், மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர், லஞ்சம் லாவண்யமற்ற அதிகாரி, ஒரு தன்னை முழுவதுமாக அந்த துறைக்கு அர்ப்பணித்துக் கொண்ட அதிகாரி. இப்படி தூய்மையான அதிகாரிகளை பலி கொடுப்பது எந்த விதத்திலும் ஜனநாயக சக்திகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. இதற்கு தீர்வு காண வேண்டும். அந்த கடிதத்தில் எழுதி வைத்ததை ஆய்வு செய்ய வேண்டும்.